யாழ்ப்பாணம் கைதடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லம்மா நல்லதம்பி அவர்கள் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுவாமிநாதர் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சுப்பர் தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நல்ல தம்பி அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சின்னத்தங்கம் அவர்களின் அன்பு சகோதரியும், கருணாகரன், பிரபாகரன், உமாகரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற சற்குணதேவி மற்றும் கலாவதி, பத்மாவதி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், யாமினி, சாரணி, சாருகன் ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.